விஜய் இந்த நிமிடம் வரை ஏன் சீமானை கண்டிக்கவில்லை? ரொம்ப முக்கியமான கேள்வியா இல்லையா அது? ஏன்னா பெரியாரை தன்னுடைய கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டதாக சொன்னவர் திரு விஜய் அவர்கள். தவெக கட்சி மாநாட்டின் பொழுது பெரியார் தான் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி என்று சொன்ன விஜய், பெரியாரை சீமான் இவ்வளவு கேவலப்படுத்திய பிறகு, இவ்வளவு கண்ணியக்குறைவாக பேசிய பிறகு, உங்கள் கொள்கை தலைவரை ஒருத்தன் கேவலப்படுத்திருக்கானா உங்களுக்கு ஏன் சார் கோவம் வரல? ஏன் வரல? திமுக வன்மையாக கண்டித்திருக்கிறது, அதிமுக கண்டிச்சிருச்சு, பாமக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, டிடிவி தினகரன் வரைக்கும் எல்லாரும் கண்டிச்சிட்டாங்க. ஆதரித்த ஒரே இயக்கம் பாஜக. எதையுமே கண்டுகொள்ளாமல் ஒரு கள்ள மௌனம் சாதிப்பது விஜயின் தவெக. ஏன்? நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா, பாபா சாஹேப் அம்பேத்கரை கொச்சைப்படுத்துவது போல ஒரு கருத்தை அமித்ஷா சொன்ன பொழுது இந்தியாவே கொதித்தெழுந்தது. அதுக்கும் உங்ககிட்ட இருந்து கடைசியாக தான் கட்ட கடைசியாக அறிக்கை வந்துச்சு. பட் அதுக்காவது நீங்கள் கட்ட கடைசியாக அறிக்கை கொடுத்தீங்க. ஆனால் பெரியாருக்கு இந்த நிமிடம் வரை உங்களிடமிருந்து எந்த கண்டன குரலும் வராததன் பின்னணியை நான் சொல்லட்டுமா? உடைச்சு பேசுவோமா? ஏன் நீங்கள் கள்ள மௌனம் சாதிக்கிறீர்கள் திரு விஜய் அவர்களே என்பதை பற்றி இந்த வீடியோவில் கண்டிப்பாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அதை உடைத்து பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சீமானை சுற்றி இருக்கிற கூட்டம் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே ரெண்டாக பிரிச்சுக்கங்க. ஒன்று சீமானுடைய பொருளாதார பலம், இன்னொன்று சீமானுக்கு இருக்கக்கூடிய வாக்கு அல்லது சீமானை நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டம் அப்படி வச்சுக்கோங்க. அது ரசிகர்கள் கூட்டம் தான், தொண்டர்கள் இல்லை. தொண்டர்கள்னா கொள்கை ரீதியாக சேரணும். நீங்கள் ஒரு 19 20 வயசுலேருந்து ஒரு 25 26 வயசு வரைக்கும் இருக்கிற கூட்டம் இருக்குல்ல, அது சீமானின் பேச்சை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு வயது, அப்படி தான் இருக்காங்க. ஒரு 30 வயதை தாண்டும் போது அவர்களுக்கு ஒரு பக்குவம் வருகிறது, புரிதல் வருகிறது, சீமானை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. அப்படி தான் இன்றைக்கி கொத்து கொத்தா ஆயிரக்கணக்கானோர் சீமானை விட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க கட்சியிலேருந்து மொத்த நிர்வாகிகளும் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. ரைட். அப்போ இங்கே சீமானினுடைய ஓரளவுக்கு சீமானுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் அப்படிங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த 19 வயசு 20 வயசுலேருந்து 25 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள். ரைட். இதே வயது உள்ளவர்கள் தான் இப்போ யாருக்கும் ரசிகை போக போகிறாங்க? தவெக ஆரம்பிக்கும் போது விஜய் பக்கமும் போக போகிறாங்க. அப்போ விஜய் தன்னுடைய எதுலேருந்து கேம்ப்ல இருந்து ஆட்களை எடுத்துருவாரு அப்படிங்கிற அச்சம் முதல்ல சீமானுக்கு வருது. அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் சீமான் என்ன பண்ணார் அப்படின்னா, விஜய் ஏன் தம்பி ஏன் தம்பிலாம் சொல்லி பார்த்தார். தன்னோட அப்படியே அரவணைச்சு கொண்டு போயிடலாம்னு நினைச்சாரு. அதுக்கு எந்த இடத்துலையும் விஜய் ஈல்டாகலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் என்ன செஞ்சார், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக மாநாட்டில் பெரியார் என் கொள்கை தலைவர் அப்படின்னு விஜய் அறிவித்தவுடன் இதை பிடிச்சிக்கிட்டு விஜயை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பித்தார், கருவி கொட்டினார். ஏன் அப்படின்னா அதுதான் முக்கியமான அரசியல்.
சீமானினுடைய பொருளாதார பலம்னு ஒன்று இருக்குல்ல, அது எங்கிருந்து தீர்மானிக்கப்படுகிறது? சீமானினுடைய பொருளாதார பலம், அவருடைய பணத்தை வந்து ரொட்டேட் பண்ணுறது, அவருக்கு பணம் வருவது, இது எல்லாமே யாருன்னு கேட்டிங்கன்னா புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்கள், குறிப்பாக இல்லை பெருவாரியாக ஈழத்தமிழர்கள். இந்த ஈழத்தமிழர்கள் தான் சீமானின் தேர்தல் செலவில் தொடங்கி சீமானினுடைய அன்றாட சாப்பாட்டு செலவு வரைக்கும், அவர் வீட்டில் இன்னைக்கு சிக்கனா மட்டனாங்கிற வரைக்கும் யார் தான் முடிவு செய்கிறா? புலம்பெயர் நாடுகளில் கஷ்டப்பட்டு உழைச்சி அல்லது பெரும் செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தில் தான் சீமான் இன்னைக்கு ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுவும் நமக்கு தெரியும். இப்போ இந்த இடத்துல சிக்கல் வருது. என்ன சிக்கல் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈழத்தமிழர்கள் அதான் ரொம்ப முக்கியம். இங்கே இருக்கக்கூடிய பதின்பருவத்தை சேர்ந்தவர்கள் விஜய் பக்கம் போகிறத விட சீமானுக்கு பெரிய பிரச்சனை எங்கே வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஈழத்தமிழர்கள் விஜயை ஆதரிப்பார்கள், இன்னும் சொல்ல போனால் ஆதரிக்கிறார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய இள வயது ஈழத்தமிழர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பெருவாரியாக விஜயினுடைய ரசிகர்களாக இருக்கிறார்கள் புலம்பெயர் நாடுகளில். அப்போ விஜயினுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழர்கள், அவர்களுடைய பிள்ளைகள் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு சீமானை விட்டுட்டு யாரை ஆதரிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயை ஆதரிக்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிப்பாங்க இல்லை, ஆரம்பிச்சுட்டாங்க, அதான் உண்மை. அப்போ நமக்கு இருக்கக்கூடிய பேஸ் கலந்து போது, ஐயையோ புலம்பெயர் தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் விஜயை ஆதரிக்கிறாங்க, அது நமக்கு ஆபத்து, சிக்கல் அப்படின்னு சீமான் அஞ்சுகிறார், நடுங்குகிறார். இப்போ பொருளாதார உதவி இனிமேல் யாருக்கு போனாலும் போகும், விஜய்க்கு போனாலும் போகுமே தவிர யாருக்கு வராது, சீமானுக்கு வராது. அது குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல இப்போ சீமான் விஜய்க்கு போகக்கூடிய இனி ஃபியூச்சரில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழருடைய ஆதரவை, புலம்பெயர் தமிழருடைய ஆதரவை கட் பண்ணணும், நிறுத்தணும், என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறார். அப்பதான் என்ன செய்யறாரு, பெரியாரை கையில் எடுத்து அடிக்கிறார். பெரியாரை கையில் எடுத்து அடிச்சு பாருங்க, விஜயும் பெரியாரை தன்னுடைய கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார். விஜய் என்ன செஞ்சிட்டாரு, அவர் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு பேசிட்டாரு. நான் பாருங்க, நான் மட்டும்தான் என்ன செய்யறேன், திராவிடத்தை கடுமையா எதிர்க்கிறேன், பெரியாரை கடுமையா எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை, அதாவது தன்னுடைய திராவிட எதிர்ப்பை இன்னும் உறுதிப்படுத்தி காட்டுவதற்காக என்ன செய்யறாரு, பெரியாரை கடுமையா சாடி திட்டுறாரு. இது யாருக்கு ஒரு நெருக்கடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு சீமான் பொலிட்டிக்கலா ஒரு நெருக்கடியை கொடுக்குறாரு. பேசு, நீ பெரியாரை பேச முடிஞ்சா, இல்லை பெரியாரை நான் பேச மாட்டேன், பெரியாரை சீமான் பேசியது தவறு என்று நீ கண்டித்தால் புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் என்ன செய்வாங்க, ஆஹா அப்போ சீமான் சொன்னது சரிதான், விஜயும் என்னவாயிட்டாரு, திராவிட ஆதரவாளராக மாறிவிட்டார் என்று விஜய்க்கு இருக்கக்கூடிய புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய ஆதரவு குறைஞ்சு போகும் அல்லது கட் பண்ணிடலான்னு ஒரு கணக்கை போடுறாரு சீமான். அந்த கணக்கை போட்டு விஜய்க்கு ஒரு செக் வைக்கிறார். பெரியாரை நான் திட்டுறேன், நீ திட்ட போறியா ஆதரிக்க போறியா, அதான் வைக்கப்பட்ட செக். இதில் கூடுதல் பலம் என்ன தெரியுமா விஜய்க்கு? விஜய் வந்து ஈழத்து மருமகன்.
விஜயனுடைய மனைவி ஈழத்தமிழர், எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஈழத்து மருமகன் என்ற காரணத்தினால் சீமானை விட விஜய்க்கு ஈழத்தமிழர்கள் மத்தியில் கூடுதல் அட்வான்டேஜ் இருக்குது. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவருக்கு வரக்கூடிய ஆதரவை நிறுத்துவதற்காக பெரியார வம்படியா இழுத்து என்ன செய்யறாரு, இழிவுபடுத்துகிறார் சீமான். இது விஜய்க்கும் தெரியும். அதனால தான் வேண்டாம், நாம இப்போ போய் சீமானை கண்டித்தால் புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் சீமான் பக்கம் நின்று விடுவார்கள், விஜய் பக்கம் வரமாட்டார்கள் என்பது விஜய்க்கு தெரியும். அப்ப புலம்பெயர் நாடுகளில் இருந்து வரக்கூடிய நிதிக்காக, பொருளாதார தேவைக்காக, புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழருடைய ஆதரவுக்காக சீமான் பெரியாரை கழுவி ஊத்திய பிறகும் கண்டுகொள்ளாமல் அமைதியாக கள்ள மௌனம் சாதிக்கிறார் யாரு? விஜய். நான் திரு விஜய் அவர்களை பார்த்து கேட்கிறேன், இந்த கள்ள மௌனம் சாதிக்கிறீர்களே திரு விஜய் அவர்களே, இதுதான் பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டதற்கு நீங்கள் செய்யும் கைமாறா? இதான் நீங்க பெரியாருக்கு செய்யக்கூடிய மரியாதையா? என்ன லாஜிக் இருக்குதுல? நீங்க உடைச்சி பேசிக்கணுமா இல்லையா? சீமான் பேசுவது தவறு, எங்களுடைய கொள்கை வழிகாட்டி எப்படி நீங்கள் பேசலாம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? நான் இன்னும் உடைச்சு கேட்கிறேன், பகிரங்கமா கேட்கிறேன். நீங்கள் பெரியாரை மட்டுமல்ல, வேலு நாச்சியாரை, அஞ்சலையம்மாளை, நம்முடைய ஐயா பெருந்தலைவர் காமராஜரை எல்லோரையும் கொள்கை வழிகாட்டினீங்க. நான் இப்படி வர்றேன், மனசாட்சியை தொட்டு தவெக தொண்டர்களும் நடிகர் விஜய் அவர்களும் பதில் சொல்லணும் இந்த கேள்விக்கு. ஒருவேளை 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 யாரேனும் ஒருவர், சீமானோ அல்லது வேற யாரோ, பெருந்தலைவர் காமராஜரை இதே மாதிரி கண்ணிய குறைவாக கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில் பேசியிருந்தால் விஜய் அவர்கள் கள்ள மௌனம் சாதிப்பாரா? வேலு நாச்சியார் அவர்களை இதே மாதிரி பேசியிருந்தால் விஜய் கள்ள மௌனம் சாதிப்பாரா? மாட்டாரு. ஏன்னா நீங்க இந்த தேசத்தினுடைய பெரும் தலைவர்களை சீமான் வந்ததுக்கு பிறகு எப்படி காட்டி வச்சுட்டா தெரியுமா? இந்த தேச விடுதலைக்காக போராடிய தலைவர்களை, தேசத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக போராடிய தலைவர்களை எல்லாம் ஒவ்வொரு சாதிக்கான தலைவர்களாக பிரித்து மாற்றி காட்டிவிட்டார். இவர் இந்த சாதி தலைவர், இவர் இந்த சாதிக்கு தலைவர், அவர் அந்த சாதிக்கு தலைவர். விரும்பியோ விரும்பாமலோ இங்க எல்லார் தலையிலும் ஒரு சாதி எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லா தலைவர்களும் பெரியார், காமராஜர், வஉசி இவர்கள் எல்லோரும் அவரவர்கள் சமூகத்திற்காக சாதிக்காக மட்டும் உழைத்த தலைவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்காகவும் உழைத்த தலைவர்கள். ஆனா சீமான் எப்படி காட்டிட்டார்னா, இவங்க எல்லாரையும் ஒவ்வொரு சாதிக்கான தலைவர்களாக மாற்றி சுருக்கி வச்சுட்டார். அப்போ உங்களுக்கெல்லாம் பயம். என்ன பயம்னா, இந்த தலைவர்கள் குறித்து விமர்சனம் வருகின்ற பொழுது கள்ள மௌனம் சாதித்தால் அந்த சமூகம் நமக்கு எதிராக திரும்பும். அப்ப பெரியார் அப்படி அல்ல. பெரியாரை வந்து என்ன பண்ண முடியலன்னா, ஒரு எல்லாருக்கும் பொதுவான தலைவர் என்று இருக்கின்ற பொழுது பெரியாருக்கு என்று தனித்த ஒரு பெருங்கொண்ட சமூகம் வந்து வந்து சண்டைக்கு வரப்போறது இல்லை இல்லையா? எப்படி எங்க அப்படிலாம் வராது. அதனால என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈஸியாக பெரியாரை வந்து சீமானாலையும் விமர்சிக்க முடிகிறது. சீமானுடைய விமர்சனத்திற்கு எந்த பதிலடியும் கொடுக்காமல் விஜயால் கள்ள மௌனம் சாதிக்க முடிகிறது. அப்போ இதுக்கு பேர் என்ன பகுத்தறிவு? இதுக்கு பேர் என்ன சமூக நீதி? இதுக்கு எதுக்கு நீங்கள் பெரியாரை வந்து உங்களுடைய கொள்கை வழிகாட்டியாக தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? யாராவது கேட்டாங்களா பெரியாரை ஏன் நீங்கள் வந்து உங்கள் கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? யாரும் கேட்கல. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூசன் இருக்குது தொடக்கத்திலே. அதாவது பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்கிறோம், அதனால நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நாத்திகவாதி நினைச்சிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் விஜய் இதில் நியூஸ் 7 தமிழில் வந்து அன்னைக்கு விவாதத்திலே சொல்லிட்டேன், இதைத்தான் இவர் சொல்லுவார், நான் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் நான் யாரும் கிடையாது, நாங்கள் வந்து நாத்திகவாதி நீங்கள் நினச்சிடாதீங்க, எங்களுக்கு வந்து மத நம்பிக்கை உண்டு. இதை காட்டுறதுக்கு தான் நீங்கள் ஒரு பக்கம் வந்து உங்களை ஜோசப் விஜய் அப்படின்னு, உங்களுக்கு சீமானுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறதா எனக்கு தெரியல மிஸ்டர் விஜய். நீங்கள் வந்து அவருடைய பேர் சைமன், ஆனால் பொதுவெளியில் சைமன் பேர் வச்சுட்டு வந்தால் நமக்கு வந்து மற்ற மதத்தினருடைய ஓட்டுகள் கிடைக்காதோ என்று எண்ணி அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பேரை சீமான்னு மாத்துறாரு. சைமன் எதுக்கு சைமனாவே தமிழ் சமூகத்துக்கு பேச முடியாதா? சைமனாகவே தமிழ் சமூகத்துக்காக போராட முடியாதா? போராடலாம். ஆனால் உங்களுக்கு வாக்கு அரசியல். இப்போ பாருங்க, அது எங்கே வந்திருக்கு பாருங்க. சைமன் சீமானாக மாறியது மட்டுமல்ல, அவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, அவர் வந்து திருநீர் குங்குமம் இது எதுவுமே தப்பு இல்லை, அது அவரவர் உரிமை. ஆனால் ஏன் சைமன் கண்டிப்பாக அப்படி வச்சுதான் தன்னை நிரூபிக்கணுங்கிற என்ன கட்டாயம் இருக்குது? இப்போ அதே கட்டாயம் தான் உங்களுக்கு வருது பாருங்க. நீங்கள் உங்களை வந்து ஹெச் ராஜா ஜோசப் விஜய் அப்படின்னு அடையாளப்படுத்தியவுடன் அன்னைக்கு நீங்கள் எஸ் ஜோசப் விஜய் நீங்கள் என்ன செஞ்சீங்க, அறிக்கை கொடுத்தீங்க, பரவாயில்லையே, வெல் அண்ட் குட். ஜோசப் விஜய்னு அதை வந்து விஜய் என்ன செய்யறாரு, என்டாஸ் பண்றாரு, அதை வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன். அன்னைக்கு நாங்கள் வந்து என்ன செஞ்சோம், வாழ்த்தினோம் பாராட்டினோம். ஹெச் ராஜாவுக்கு நீங்கள் பதிலடி கொடுத்த பொழுது. ஆனால் இன்னைக்கு என்ன ஆகுது, ஐயோ ஜோசப் விஜய்னு சொல்லிட்டாங்கன்னா சிக்கல். நீங்கள் உடனே என்ன செய்றீங்க, விஜய் அதோட அது right, okay, well and good. ஆனால் என்ன பண்ண வேண்டியது, குங்குமம் வை, உங்கள் அடையாளங்களெல்லாம் மாற்றி இந்த பொதுவெளி சமூகத்தினுடைய அழுத்தங்களுக்கு அடிபணிய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நெருக்கடிக்கு நீங்கள் எல்லாரும் தள்ளப்படுறீங்கல்ல. ஏன் SenthilVel நான் கோயிலுக்கு போறேன்னா அது என்னுடைய, நான் செந்தில்வேலாகவே தான் இருக்கிறேன். அப்போ நான் ஊருக்கு போனால் என் குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன். நீங்கள் ஜோசப் விஜயாவே இருந்து சர்ச்சுக்கு போயிட்டு தமிழ்நாட்டுக்காக பேசலாமே. அப்போ அந்த இடத்துக்கு உங்களுக்கு சிக்கல் வருது இல்லை. இந்த சிக்கலை பாஜக ஒரு பக்கம் ஏற்படுத்துது, சீமான் ஒரு பக்கம் ஏற்படுத்துகிறார், நீங்கள் எல்லாரும் அதுக்கு பலியாகிறீங்க. ஆனால் பெரியார் அப்படி அல்ல. பெரியார் அவர் கொண்ட கொள்கைகளில் கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்தார், கடைசி நிமிடம் வரைக்கும் போராடினார். எந்த இடத்துல அவர் என்ன செய்யல, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. அப்போ நீங்கள் பெரியாரை வந்து கொள்கை வழிகாட்டி தலைவராக ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் தான் நாங்கள் கேட்குறோம். இப்போ இல்லைன்னா இப்போ இவ்வளோ மூச்சடக்கி இதை பற்றி உங்ககிட்ட கேட்க வேண்டிய அவசியமும் கேள்வியும் எங்கேருந்து வந்துச்சு இல்லையா? நீங்கள் இந்த நிமிடம் வரைக்கும் பாஜகங்கிற வார்த்தையை சொல்லி உங்களால் கண்டிக்க முடியல. பாஜகவை எங்கேயாவது நீங்கள் கண்டிச்சிருக்கிறீங்களா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து சென்னையில் வந்து ஒரு விமான சாகச நிகழ்ச்சி நடந்துச்சு.
15 லட்சம் பேருக்கு மேலே கலந்து கொண்டார்கள் என்று யார் சொன்னால்? ஒன்றிய அரசுடைய முகமைகள் தான் அறிக்கை கொடுத்துச்சு. ஆனால் பெரிய அசம்பாவிதமின்றி, எந்த அசம்பாவிதமுமின்றி இணை நோய் உள்ளவர்கள், வயதானவர்கள், முதியவர்கள் தண்ணீர் எடுத்துகிட்டு வராமல் அந்த வெயிலில் வந்ததுனால அவங்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு அதில் வந்து ஒரு 5 பேர் உயிரிழந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரும் துயரச் செய்தி. அதுக்கு நீங்கள் கோவப்பட்டீங்க. அந்த கோபம் கூட நியாயமானதுன்னு நான் சொல்கிறேன், வச்சுக்கிறேன். எஸ், அதுக்கு இந்த அரசை வந்து கடுமையாக விமர்சிச்சிங்க, பரவாயில்ல, ஒரு எதிர்கட்சி அப்படி தான் விமர்சிக்கணும், வெள்ளன் கூட்டு வாழ்த்துகிறேன். ஆனால் அந்த கோபம் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் 31 பேர் செத்தப்ப ஏன் வரல? தமிழ்நாட்டை தாண்டி வேறு எந்த அரசியலும் பேச மாட்டீங்கன்னு ஏதாவது உறுதி எடுத்துருக்கிறீங்களா? மற்ற மாநிலங்களில் நடக்கக்கூடிய மணிப்பூர் பிரச்சனை பற்றி பேச மாட்டீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் 30 பேர் செத்து போயிட்டானே, அதை பற்றி சரி விட்டுருங்க, தமிழ்நாட்டு பிரச்சனையாவது பேசுறீங்களா? யூஜிசி இன்னைக்கு வந்து யூஜிசியினுடைய அந்த சட்ட திருத்தம் நம்ம பிள்ளைகளுடைய கல்வி கனவே பறிபோயிடுமோங்கிற அச்சம் இருக்குது. எதிர்கால கல்வி கனவு நம்ம பிள்ளைகளுக்கு என்ன ஆகுங்கிற பயம் வந்து நிற்குது. இன்னைக்கு பிஜேபி வந்த பிறகு நீட்டுன்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களுடைய மருத்துவ கல்வி கனவை நாசமாக்கிடுச்சு. யூஜிசியின் மூலம் டிகிரி கூட படிக்காதங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறான். சிபிஎஸ்சி பள்ளிகளில் என்ன நடக்குது தெரியுமா? குறிப்பாக ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் என்ன நடந்துட்டு உங்களுக்கு தெரியுமா? ஒரு அதிர்ச்சி செய்தியை சொல்கிறேன். ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் எவ்வளவு தூரம் பிள்ளைங்களுக்கு மார்க்கை குறைக்க முடியுமோ குறைங்கன்னு வாய்வழி உத்தரவு வருகிறது. பிள்ளைங்களுக்கு மதிப்பெண்ணை குறை, முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்களை ஃபெயில் ஆக்குங்கிறாங்க. ஏன்? பிள்ளைங்க படிக்கக்கூடாதுன்னு மோடி அரசு முடிவு பண்ணிடுச்சு. படிச்சு நீ ஏன் மேலே போகிற? அப்புறம் நீலாம் படித்து மேலே வந்துட்டா மற்ற வேலையெல்லாம் யார் பார்க்குறது? சூத்திரன்னு ஒருத்தனை எதுக்கு வச்சிருக்கிறோம்? அப்போ படிக்காதீங்கிற இடத்துக்கு நீங்கள் அரசு நகருகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க? நீட்டு, யூஜிசி இந்த மாதிரி படிக்கிற பிள்ளைங்களை வந்து 3ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 5ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு படிக்க, இதை பற்றி நீங்கள் என்னைக்கா பேசியிருக்கீங்களா? பாஜகவை கண்டித்து இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குதுல்ல. அப்போ பாஜகங்கிற வார்த்தையை உங்கள் வாயிலேருந்து வராது, பாஜகவை கண்டிக்க மாட்டீங்க. உங்கள் கொள்கை வழிகாட்டி என்று ஏற்றுக்கொண்ட பெரியாரை கொச்சைப்படுத்திய பிறகும் சீமானை கண்டிக்க மாட்டீங்க. என்னது இல்லை? இது வந்து ஒரு புதிதாக ஒரு அரசியல் கட்சி ஒருவர் தொடங்குகிறார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடிஞ்சால் நீங்கள் என்ன செய்யணும்? பொது வாழ்க்கைக்கு வரணும். உங்களுடைய கொள்கை தலைவருக்காக கூட உங்களால் நிற்க முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் செய்வது எவ்வளவு பெரிய துரோகம். உங்களுடைய நீங்கள் ஏற்றுக்கொண்டதாக சொன்ன கொள்கைக்கு நீங்கள் செய்வது எவ்வளவு பெரிய துரோகம் என்பதை உங்கள் மனசாட்சிக்கு நான் விட்டு பார்க்கும் நேயர்களுக்கும் இந்த கேள்வியை விடுத்து, நீங்கள் இன்னைக்கு சொல்லுவீங்க, நாளைக்கு சொல்லுவீங்க, நாளை கழிச்சு சொல்லுவீங்க, இந்த நிமிடம் வரைக்கும் வரவில்லை என்ற இடத்தில் உங்களை நோக்கி இந்த கேள்விகளை தமிழ்ச் சமூகம் எழுப்ப காத்திருக்கிறது. அதன் பின்னால் நீங்கள் ஈழத் தமிழர்கள் கோபித்துக் கொள்வார்களோ என்ற அச்சம் உங்களுக்கு இருக்கிறது. அவர்களிடமிருந்து ஏதும் நிதி பொருளாதார உதவிகள் வராதோ என்று நீங்கள் அச்சப்படுகிறீர்கள் என்று நான் சந்தேகிக்கிறேன், குற்றம் சாட்டுகிறேன். இந்த குற்றச்சாட்டுக்கள் பொய் என்றால் நீங்கள் நாளைக்கே பெரியாருக்காக சீமானை கண்டித்து ஒரு அறிக்கை கொடுங்க பார்க்கலாம் என்று சொல்லி, மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.